மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெற்றது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்ட பேசுவோம். சார், கடந்த ஆண்டு சில மிக முக்கியமான கொள்கைகளை முன்வைத்து நான்காவது கூட்டம் நடைபெற்றது. இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இந்த ஐந்தாவது கூட்டம் நடந்தது. கடந்த முறை நம்ம குறிப்பா இந்த மாணவர்களுடைய வருகை வந்து இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தால அதிகரிச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அண்மையில முதலமைச்சர் அதை மேலும் விரிவுபடுத்தி அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஏதாவது நம்ம சஜஷன் கொடுத்துருக்குமா? அதுல இன்னும் கடந்த ஆண்டு ஒப்பிடும் போது இன்னும் ரேஷியோ ஏறி இருக்கா?
இன்னும் அதை பற்றி இன்னும் ஆய்வு பண்ணல. ஏன்னா இப்போ தான் அந்த நம்ம கொடுத்த ஆலோசனை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களும் காலை உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அதனால் அதுக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதனுடைய அடிப்படையில் தான் அது இப்போ உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அது, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தான் வந்து நிறைய உதவி பெறும் பள்ளிகள் இருக்கும். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இதுக்கும் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது, அதனால் நீங்கள் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை முதலமைச்சர்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு அதை சொன்னோம். அதனால் அதை வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது வந்து முன்னாடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன தடவை நம்ம பார்த்தபோது உணவு அந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிது, அறிமுகப்படுத்தணும்னு அந்த பிள்ளைங்க எப்படி நினைக்குது, அதை பற்றி பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
ஓகே,
எப்பயுமே இந்த மாதிரி உணவு வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் போனால் தான் அந்த உணவுடைய பலன் என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
தெரியும்.
அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் அடிப்படையில் இந்த பிள்ளைங்க இப்போ எவ்வளோ உயரம் இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிலாம் பார்த்துட்டு அப்போ டா மருத்துவர்கள்ட்ட கலந்து ஆலோசித்த போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து மினிமமாக ஒரு ஆறு மாதமாவது அதை தொடர்ந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா தான் அதுக்கு என்ன எஃபெக்ட் நம்மளால் சொல்ல முடியும் என்று சொன்னதன் அடிப்படையில் நாலு சுற்று வந்து ஆய்வு பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே
ஃபஸ்ட்டு ஒன்று பேஸ் லைன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து என்ன பண்ணியிருக்கோம் கேட்டால், ரெண்டாவது ஒன்று பண்ணியிருக்கோம், மூணாவது ஒன்று பண்ணிவிட்டு நாலாவது வந்து டிசம்பர் மாதம் தான் பண்ண முடியும். இந்த நாலு சுற்று முடிஞ்சதுனா தான், ஏன்னா அந்த உணவினுடைய அந்த நம்ம கொடுக்குற உணவு இருக்குல்ல, அதனால் அந்த குழந்தைங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்குங்கிறத நம்ம அப்போ தான் அசஸ் பண்ண முடியும்.
எந்த
அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே
நடந்து முடிஞ்சோன்னா சொல்லுவோம், அதான் முதலமைச்சர் சொல்லிட்டு வந்திருக்கேன், அதனால் டிசம்பர் வரை ஆயிரக்கே ஆகிடும் அப்படின்ட்டு. அது இல்லாமல் வந்து பல ஆய்வுகள் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அது எல்லாத்தையும் மொத்தமாக அன்றைக்கி அவர்கிட்ட சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கோம் அப்படின்னா. அது இல்லாது கொள்கையெல்லாம் வகுப்பு வகுத்து கொடுக்கறது இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஆறு கொள்கைகள் வந்து ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து இப்போ உடனே அவர்கிட்ட என்னால் கொடுக்க முடியாத காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒன்றும் டைம் இல்லை.
ஓகே
இன்னொன்று வந்து நான் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு போகிறேன், அதனால் நான் வந்தோன்னே எல்லாத்தையும் அவர்கிட்ட முழுமையாக அதை எல்லாத்தையும் ஒப்படைக்கணும் தனிப்பட்ட முறையில் போய்.
ஓகே சரி, இப்போ புதுமை பெண் அப்படிங்கிற திட்டம் வந்து எக்ஸிஸ்டன்ஸாக முதலமைச்சராக தொடங்கப்பட்டு அது ஒரு சக்ஸஸாக போயிட்டு இருக்கு அந்த தீம். இப்போ அண்மையில் இன்னும் குறிப்பாக இன்னும் ஓரிரு நாட்களில் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன சார்? அதுல தான் நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோமா?
அதான் அது வந்து ஆமாம், புதுமை பெண் பற்றி ஆய்வு பண்ணியிருக்கோம். அது வந்து அந்த முடிவும் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே
அதுவும் வந்து இந்த ரிப்போர்ட் வந்து ஃபிசிக்கலாக ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ஓகே
அதெல்லாம் மற்றபடி அந்த சர்வேலாம் முடிஞ்சிருக்கு. அது பார்த்ததில் என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி வந்து பெண்களோட வந்து என்ரோல் ஆகிறது காலேஜில் அப்படிங்கிறது, உயர்கல்வியில் போய் சேர்றதுங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புள்ளி விவரங்களே தான் தெரியுது. ரெண்டாவது, அவர்களை போய் சந்தித்து கேட்கும்பொழுது இந்த பணம்லாம் என்ன, எப்படி எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு விழுக்காடு எழுபது விழுக்காடு பெண்கள் பயன்பெறும் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லாத்தையும் நாங்கள் கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு தான் நாங்கள் செலவு பண்ணுறோம் அது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது வந்து அந்த ரிசல்ட்டில் வந்திருக்குது. இப்போ அதே மாதிரி தான் பையன்களுக்கும் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குலாம் வந்து ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து இப்போ இலவச பயணம்லாம் இருந்ததுன்னா கூட கையில் ஒரு பணம் அப்படிங்கிறது இருக்கும்போது அவருடைய சுதந்திரங்கிறது வேறு மாதிரி இருக்கும். அவர் வந்து புத்தகம் வாங்குவதற்கோ, நோட்டு வாங்குவதற்கோ, பேனா வாங்குவதற்கோ யாரையும் போய் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அவர்கள் போகலாம். அந்த வகையில் அவர்கள் எல்லாருமே அது வந்து ரொம்ப சிறப்பான நல்ல திட்டமாக இருக்குது அப்படின்னு அது மகிழ்ச்சி. அதுவும் வந்து எளிமையான குடும்பத்துலேருந்து வர்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப அது பயனுள்ளதாக இருக்கும். பெரிய பணக்காரங்களுக்குலாம் அது ஒன்றும் பெரிய பயன் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எப்படி எடுத்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளியில் படிச்சுட்டு வருவாங்க. நமக்கு என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வசதி இருக்கவங்கலாம் வெளியில் போயிடுவான், வசதி இல்லாத இருந்தால் அதில் படிப்பாங்கிறதுனால அந்த அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது கொடுக்குறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் மாணவர்களுக்கு பண்ண போகிறோம்.
இன்னைக்கு அந்த ஐந்தாவது கூட்டத்தில் முக்கியமான அஜெண்டான்னு என்ன சார் நம்ம போய் டிஸ்கஸ் பண்ணோம், கோர் ஐடியாவா?
அது எப் எப்பயுமே என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம என்ன பணி செய்திருக்கிறோம் இந்த ஆறு மாதத்தில். அவர் தான் அந்த நிதிக்குழுடைய இது திட்டக்குழுடைய தலைவர் அவர் தான். இப்போ இந்த ஆறு மாதத்தில் என்ன பண்ணிருக்கோம்னு அவருக்கு தெரியணும்ல. என்ன என்னை துணைத் தலைவராக நியமிச்சிருக்காரு, உறுப்பினரெல்லாம் போட்டிருக்காரு, இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் இருக்குது, என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியணும். அப்படிங்கிறதுனால அப்பப்போ பார்த்து நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறதுங்கிறது இல்லாமல் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு ஃபார்முலா சொல்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நிகழ்வு. அப்போ நம்ம இந்த நம்ம மாநில திட்டக்குழுவில் செய்யக்கூடிய பணிகள் இருக்குல்ல, என்னென்ன பணிகள் இருக்கோ, நமக்கு வரையறுக்கப்பட்ட பணிகள் என்னென்னலாம் இருக்கோ, அதில் எல்லாத்துலையும் என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறத அவர்கிட்ட சொல்லணும்.
சார், குறிப்பாக மகளிர் மேம்பாடு, அது அவருடைய அவங்க வந்து இந்த புத்தாக்கம் அல்லது இந்த என்டர்பிரினர்ஷிப்லாம் தொடங்குவதற்கு தொடர்பான ஏதாவது நம்ம கொள்கையை வச்சிருக்கோமா, ஒரு ஐடியா இருக்கா? அது தொடர்பாக நம்ம ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோமா சார்?
இல்லை இல்லை அதை பற்றி இல்லை, அதை பற்றி இன்னொன்று பண்ணல. ஆனால் வந்து அதாவது அரசாங்கத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப எது ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னு தேவைப்படுதோ அதை வந்து பா பார்க்க சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் அடிக்கடி நியூஸ் போடுறீங்க, என்னது நாய் இவனை கடிச்சு பிடிச்சி அவனை கடிச்சு பிடிச்சிங்க, அது தொடர்பான ஒரு கொள்கை நமக்கு வேணும் இல்லையா, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு. அப்போ வந்து கவர்மெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அதை அதை ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கு உண்டான எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஸ்டடி பண்ணி அதை என்ன பண்ணுறதுன்னு பார்த்து சொல்லுங்க. இப்போ அதே போல் தென் மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா கருவேல மரத்தினுடைய படையெடுப்பு இருக்குல்ல, அது எக்கச்சக்கமாக இருக்குது, விளைநிலங்கள்லாம் காலி பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கொள்கை வேணும், அது பல துறைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லும்பொழுது அதை எப்படி நம்ம அதை சமாளிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு பல வெவ்வேறு வெவ்வேறு பல்வேறு முயற்சிகள் இருக்குது. அதெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி எப்படி பண்ணால் இதை வந்து சிரம சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய காடுகளில் போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சும்மா வெள்ளைக்காரன் வரும்போது அழகான பூச்செடி வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்த பூச்செடிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கட்டுக்கடங்காமல் வந்து பரவி போய் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மற்ற தாவரங்களுடைய வளர்ச்சியே மம்கிற அளவுக்கு வந்துருச்சு. ரெண்டு வித மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அது மாதிரி அழகான பூச்செடிக்காக கொண்டு வந்தது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தோல் பதனிடுறதுக்காக வேட்டில் எடுக்கிறதுக்காக அவங்க கொண்டு வந்த மரங்கள். அதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீ அதை எடுக்கவே முடியல, இப்போ அவ்வளோ வேகமாக பரவுது. பரவுச்சுன்னா என்ன செய்யணும்னா வேறு எந்த செடியும் வரவிடாது. அது செடி வரவிடாமல் இருக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய புல்வெளிகள் இருக்குல்ல, அந்த புல்வெளிகள் தான் நீங்கள் ஓடக்கூடிய ஆறுகள் எல்லாத்துக்குமே நீராதாரம்.
ரைட்டா?
அடிப்படை
புல்வெளி புல் வழியாக மறைஞ்சு போச்சுன்னா தண்ணி மழை பெய்கிற தண்ணியை வந்து பிடிச்சிக்காது, எல்லாம் கீழே ஓடிவிடும்.
ஆதாரமே இல்லை.
அப்போ ஓடிச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த ம- நதிகள்லாம் வந்து த தண்ணி இல்லாமல் போயிடும். அப்போது அதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து நம்ம மாநிலத்தை மட்டும் இல்லை பிரச்சனை. அந்த பக்கம் போனீங்கன்னா கேரளா, இந்த பக்கம் போனால் கர்நாடகா.
நாடு முழுக்க. ஓகே.
இப்போ அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து இது தொடர்பாக யாரெல்லாம் ஆராய்ச்சி ஆராய்ச்சிலாம் பண்ணிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வச்சு பேசி இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத எடுத்து அது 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 மாதிரி வந்து பல துறைகள் அது மாதிரி நம்ம செயல்பட்டு இருக்கிறது எல்லாத்தையும்
இந்த பாலிசிஸ்லாம் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்? எப்போ சமயம் விரைவில்?
அதெல்லாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஓகே,
அதை வந்து அவர்கிட்ட சொன்னோம், இதெல்லாம் கொடுத்துட்டோம் நாங்கள் அப்படின்ட்டு. அவர் வந்து அதுக்கப்புறம் அவங்க இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு பாருங்கள், பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள், அது பா ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லைங்கிறத அப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
நன்றி சார், thank you.
Thank you.